என் அன்பிற்கும் பாசத்துக்கும் உரிய அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, அனைவருக்கும் வணக்கம். எங்கடா நம்ம எம்எல்ஏ ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தோம், சட்டமன்றத்துக்கு போகிறோன்னாங்க. இன்றைக்கி சட்டமன்றத்தில் என்ன நடந்துச்சு, எப்படி நடந்துச்சுன்னு எல்லாம் நீங்களும் பார்க்கணும்னு நினைப்பீங்க. இன்னிலிருந்து என்ன நினைக்கிறேன்னு என்ன முடிவு பண்ணிருக்குன்னா, தினசரி, ஏன்னா என் முதலாளிகள் நீங்கள் தானே, எனக்கு ஓட்டு போட்ட மக்களே, என்ன சேலத்து என்னுடைய சேலம் மாவட்டத்து தெய்வங்கள் நீங்கள் தானே எனக்கு. அந்த அடிப்படையில் நடந்ததை அப்படியே உங்ககிட்ட ஒப்புவிக்கிறதுக்காக இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்கிற காலத்தில் உங்களுக்கு நேரலையிலே நடந்தவைகளை சொல்லுவதற்காக ஒரு திட்டமிட்டு தான் இன்றைய இன்றிலிருந்து சந்திக்க போகிறோம். என்னென்னா, இன்றைக்கி சட்டமன்ற கூட்டத்தொடர் காலையில் ஒன்பது பதினஞ்சு மணிக்கு கவர்னர் வந்துட்டார். கவர்னர் வந்துட்டு உள்ளே போனார். போனோடனே என்னென்னா, எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணம் என்ன, கவர்னர் என்பவர் அல்லது மட்டும் இல்லை, ஒரு அரசாங்கம், ஒரு அரசு நிகழ்ச்சி, முதல்ல நம்மெல்லாம் பெருசாக நினைக்கிற தமிழ், அந்த தமிழ், அந்த தாயை வாழ்த்துவதற்கு பாடல் தான் நம்ம பாடுவோம். அதுதான் நம்முடைய முறை, அதுதான் நம்ம அதுதான் நடந்துச்சு. எப்படின்னா, கவர்னருக்கு மூணு வருஷமாகவே இவர் இங்கே பேசுறதுக்கு விரும்பலையே நம்ம தெரியல. தேசிய கீதத்தை எடுத்த உடனே, அதாவது தேசிய கீதம் முடிக்கும் போது நம்ம பாடுவோம். இப்போ அந்த மாதிரியான ஒரு நிலையில் அதை காரணம் காட்டி அவர் வந்து வெளியில் போகணும்னு முடிவு பண்ணிட்டாரு. இப்போ நம்ம கா அவர் வந்த உடனே காங்கிரஸ்காரங்க அவங்க ஒரு கோஷம் போட்டுட்டு கத்திட்டு வெளியே போகிறாங்க. கத்திட்டு அவங்க முன்னாடி நிற்கிறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் யார் அந்த சார்ன்ற ஒரு இதில் அதுக்கு பதில் சொல்லிட்டு தான் அதை படிக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு அடுத்தது பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் அவங்க வந்து கோஷம் போட்டு போனாங்க. அடுத்து பாட்டாளி மக்களை சேர்ந்தவங்க நாங்களும், நான் ஐந்து எம்எல்ஏக்களும் சட்டமன்ற உறுப்பினர் ஜி கே மணி அவர்களுடைய தலைமையில் நாங்களும் இருந்துச்சு அந்த பாலியல் குற்றச்சாட்டில் உரிய நீதி விசாரணை வழங்கணும். தமிழ்நாடு முழுக்க இருக்கிற பெண்களுக்கு பாலியல் குற்றச்சாட்டில் அவங்களுக்கு பாலியல் துன்புறுத்தல் இல்லாமல் பாதுகாப்பு வழங்கணும். இதை இந்த தமிழ்நாட்டில் இந்த அண்ணா பல்கலைக்கழகம் உள்ளிட்ட பெண்களுக்கான ஏற்படுகிற இன்னல்களை குறித்து ஆர்ப்பாட்டம் நடத்தும் பொழுது இரும்பு கரம் கொண்டு ஏதோ சர்வாதிகாரி ஆட்சி நடக்கிற மாதிரி ஒரு நிகழ்வு இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நாங்களும் கோஷமிட்டு முழக்கமிட்டு வெளியில் போனோம். போகும்பொழுது போயிட்டு நாங்கள் வந்து புறக்கணிச்சுட்டு எங்களுக்கு அந்த புத்தகம் கொடுத்தாங்க, கவர்னர் உரையை பற்றிய புத்தகங்கள். இந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா உப்பும் இல்லை சப்பும் இல்லை. எங்கள் ஐயா சொல்லியிருக்காரு, சட்டியில் ஒன்றுமே இல்லை, நிதி அதுக்கான தயாரிப்பு எதுவுமே கிடையாது, அதனால் அறிவிப்புகள் எதுவுமே வரல. ஒன்றே ஒன்று சொல்லுங்க, தமிழ்நாட்டில் சமூக நீதி தான் திமுக, அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி மற்ற எல்லா கட்சிகளுக்குமான ஒரு ஒரு அச்சாணி வேர் மூச்சுக்காற்று சமூக நீதி. இந்த சமூக நீதி அறுபத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு பாதுகாப்பற்ற நிலை உருவாகி இருக்கிறது. இந்த தமிழ்நாட்டுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்தவர்கள்லாம் கூட அந்த சமூக நீதியை பாதுகாக்கிறதுக்காக பல்வேறு நடவடிக்கைகளை, அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பெல்லாம் எடுக்கிறாங்க. இப்போ பாருங்க, ஆட்சிக்கு வந்த தெலுங்கானால கூட அதற்கான திட்டத்தை வகுத்து அதுக்கான சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்காக முடிவு பண்ணிட்டாங்க. தமிழ்நாட்டில் சமூக நீதியை மிக முக்கியமாக பேசுகிற தமிழ்நாடு அரசாங்கம் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கான எந்த விதமான திட்டமிடலையும் கொடுக்கல. இது வந்து எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி தமிழ்நாட்டுடைய கண்ணியத்தை காக்க வேண்டும். நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுடைய தமிழ்நாட்டுடைய மரபுகளையும் எங்கள் மக்களுடைய உணர்வுகளையும் கவர்னர் மதிக்க வேண்டும். அதே மாதிரி கவர்னருடைய பதவிக்குரிய மரியாதை தமிழ்நாடு அரசாங்கம் தரணும்னு சொல்லி என்னுடைய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இங்கே இன்றைக்கு அறிக்கையை கொடுத்திருக்கிறார். அந்த அடிப்படையில் நாங்கள் என்ன, இன்னைக்கு கவர்னர் உரையில் நிறைய நலத்திட்டங்கள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். மக்களுக்கான திட்டங்கள் அறிவிக்கப்படும். இதனால தேனும் பாலும் ஆறா ஓடும்னு நாங்கள் எதிர்பார்க்கல. ஏதோ குறைந்தபட்ச ஒரு செயல் திட்டங்கள்னாச்சும் நடைமுறைப்படுத்தப்படும் எதிர்பார்த்தோம். எதுவுமே இன்றைக்கு நடைபெறவில்லை. ஆன காரணத்தினாலே பாட்டாளி மகிழ்ச்சி நாங்கள் இன்றைக்கு வெளிநடப்பு செய்திருக்கிறோம். நாளைக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்முடைய மறைந்த அண்ணன் ஈவி கே எஸ் இளங்கோவன், முன்னாள் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர், நம்முடைய என்னுடைய என்ன எனக்கு ரொம்ப குறுகிய காலத்திலே என்னோட பழகினாலும் கூட நல்ல அன்பான பழகின அண்ணன் ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்களுடைய நினைவுக்கும், நம்முடைய முன்னாள் பாரதத்தினுடைய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுக்கும் அஞ்சலி செலுத்தி கூட்டத்தை தள்ளி வைப்பாங்க. அதுக்கு மேலே மூன்று நாள் எப்படின்னா சனிக்கிழமை முறையிலே கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்தில் யாரெல்லாம் என்ன பேசுனாங்கிறத என்னுடைய எஜமானர்களான உங்களிடத்தில் நான் தகவலாக தெரிவிப்பேன் என்பதை சொல்லி, இது பார்த்தீங்கன்னா சட்டமன்ற உறுப்பினருக்கான பூங்கா. இந்த பூங்கால தான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறேன். இந்த பூங்காவில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் காலையில் நடைபயிற்சி சொன்னது. இப்போ பகலில் வந்து நல்லா அழகாக இருக்கும். இரவு நேரங்களால அந்த லைட்டு ஏன் நீ லைட் ஆஃப் பண்ணிருக்கான்னு தெரில. அந்த மாதிரி கொசு தான் நம்மளை தூக்கிட்டு போகிற அளவுக்கு தூக்கிட்டு போகிற அளவுக்கு கொசு இருக்கும். இது இது மட்டும் இல்லாமல் இன்னும் இந்த கூட்டத்தொடரில் இதே கவர்னர் உரையிலே ஒன்றும் இல்லை, அதை பற்றி விரிவாக ஒன்றும் இருக்க வாய்ப்பில்லை. வேறு என்னங்கிறத நீங்கள் என்னுடைய தொலைபேசியில் நீங்கள் சொல்லும் பொழுதெல்லாம் நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறது. இப்போ கூட பாருங்கள், ரெண்டு மூணு லீவில் போட்டோம். ஒரு முப்பது மிஸ்டு காலுக்கு மேலே இருக்குது. எல்லாத்துட்டையும் நான் தொடர்பு கொண்டு இப்போ உடனே நான் உங்களிடத்தில் பேசுவேன் என்பதை சொல்லி, இன்னும் வேறு ஏதாவது செய்திகள் இருந்தால் அது சொல்லுங்க. அதே மாதிரி இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் நான் இருபத்தி அஞ்சு கவன ஈர்ப்பு தீர்மானங்களை கொடுத்திருக்கிறேன். கவன ஈர்ப்பு தீர்மானங்கள் எப்படின்னா, கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் நிறைய சேலம் மாநகராட்சியில பூக்கடை ஏலம் விடப்பட்டிருக்கிறது. அந்த பூக்கடை கிட்டத்தட்ட எட்டு கோடி ஒன்பது கோடிக்கோ ஒரு ஆள் ஏலம் எடுக்கிறார், ஒரு நபர் ஏலம் எடுக்கிறார். அவர் வந்து என்ன பண்றாருன்னா, இருநூறு கடைகளுக்கு ஒரு கடைக்கு பதினஞ்சுலேருந்து இருபது லட்சம் ரூபா பணத்தை வாங்கிட்டு ஐம்பது கோடி ரூபாயை வசூல் பண்ணிட்டார். அந்த அதை வைத்து விரிவான விசாரணை செய்ய வேண்டும் என்று ஒரு கவன ஈர்ப்பு. அங்கே ஒரு கடைக்கு நூறு ரூபாய் தான் வசூல் பண்ணணும் சுங்க கட்டணம். அந்த சுங்க கட்டணத்தை ஐநூறும் வசூல் பண்றாரு, ஆயிரம் வசூல் பண்றாரு. அது குறித்தெல்லாம் எப்படின்னா அந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறோம். இங்கே சேலத்தில் நம்முடைய தொகுதியை பொறுத்தவரையிலே நிறைய தேவைகள் இருக்கிறது. கல்லூரி, அதாவது கொண்டமநாயகம்பட்டி பள்ளியை உயர்நிலைப் பள்ளியை மேல்நிலைப்பள்ளி ஆக்க வேண்டும் என்று ஒரு கவன ஈர்ப்பு கொடுத்திருக்கிறோம். சேலம் மாவட்ட மைய நூலகத்துக்கு அதை சேலம் கல்லூரியில் பேராசிரியராக இருந்த தேவநேய பாவாணர் ஞாயிறு மொழி ஞாயிறு தேவநாயர் பாவாணர் அவருடைய பெயரையோ அல்லது அர்த்தநாரீஸ்வர வர்மா அவருடைய பெயரையோ, சேலத்தில் இருந்து மறைந்த கவிச்சிங்கம் அர்த்தநாரீஸ்வர வர்மா அவருடைய பெயரையோ வைக்க வேண்டும் என்று ஒரு கவன ஈர்ப்பு கொடுத்திருக்கிறோம். அதே மாதிரி எப்பவுமே வழக்கமாக கொடுக்குற கவன ஈர்ப்பு கொண்டலாம்பட்டி ரவுண்டானாவுக்கு மறைந்த தலைவர் அண்ணன் வீரபாண்டியார் அவருடைய பெயர் சூட்ட வேண்டும் என்று ஒரு கவன ஈர்ப்பு. இன்னும் நிறைய கவன ஈர்ப்பு. அந்த அந்த கவன ஈர்ப்போட என்னென்ன கவன ஈர்ப்பு கொடுத்துருங்கிறது நாளை மாலையிலே ஏழு மணிக்கு உங்களிடத்திலே நேரலையிலே பேசுகிறேன். வாங்க, சென்னையில் யாராவது இருந்தால் வாங்க. அற்புதமான மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்குது. அது எப்படின்னா, சென்னைக்கு வந்தால் என்னுடைய தம்பி சொல்லுவார், சிக்கன் மட்டன் இது எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவார். சின்ன மீன் குட்டி குட்டியாக, அந்த அது என்ன மீன் பார்த்தா இல்லை, இங்கே அரஞ்சானம் வந்து இதில் தான் இருக்கான். இல்லை மத்தி மத்தி மீன் சின்னதாக இருக்கும் மத்தி மீன். போயிட்டோம் போனோம்னா அந்த இதில் பட்டினப்பாக்கத்தில் இதில் வலையில் கொண்டு வந்து கொட்டுவாங்க. வலையில் வந்து பிரிச்சுட்டு இருப்பாங்க, துள்ள துடிக்க இருக்கும். போயிட்டு ஒரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஒரு கூறு வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சுருக்கிறோம். சென்னையில் இருக்கிறவங்க யாராவது இருந்தால் வாங்க. தம்பி கோகுல் வந்திருக்கிறான், அவனை சாப்பிட வைக்க போகிறோம். நீங்களும் வந்தால் எங்களோடு பகிர்ந்துக்கலாம். இரவு இட்லி மீன் குழம்பு. காலையில் இருந்தால் என் மனைவி கொடுத்து விட்ட அந்த இது கோதுமை மாவு அது கோதுமை தோசை ஊற்றி சாப்பிட்டு நாங்கள் சட்டமன்றத்துக்கு போயிடுவோம். இதுதான் எங்களுடைய ஒரு இயல்பான சட்டமன்ற வாழ்க்கை. ஆனால் கொஞ்சம் போராக தான் இருக்கும். என்னென்னா முதல்ல உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லைங்க. முதல்ல போய் மந்திரிங்கிட்ட போய் இந்த மாதிரி மனு எடுத்துகிட்டு போய் ஒரு ஒரு மந்திரியாக மந்திரி வீட்டுக்கு போவேன். அண்ணா தா இந்த வேலை கொடுண்ணா, இந்த இதை செஞ்சு கொடுண்ணா, இந்த என் தொகுதிக்கு இந்த பில்டிங் கொடுண்ணா, அதை கொடுண்ணான்னு கேட்பேன். எதுவுமே நடக்கலை. ஓ சனின்னு விட்டுட்டேன். அதுல என்னென்னா ஒரு மந்திரி, அதாவது இந்த பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் என்ன புரோக்கராக பார்த்தாரு. அவர் வந்து எப்படின்னா, நாம் வந்து டிரான்ஸ்ஃபர் யாராவது நம்ம கட்சிக்காரன் கொண்டு போய் நம்ம ஒரு பொதுவாக நம்ம சேலத்துக்காரன் கொண்டு வந்து கொடுத்தா அதுக்கு ஐம்பது லட்சம் ஒரு கோடி வாங்கி கொடுனாரு. அதனால் அந்த சனியத்தையும் இந்த டிரான்ஸ்ஃபருக்கு எந்த துறைக்கும் போகிறதையும் விட்டுட்டேன். இது எப்படின்னா இன்னும் எவ்வளோ மனக்குறைகள் இருக்குது. ஒரே நாளில் கொட்டுறதை விட கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டுறோம். நன்றி எல்லாத்துக்கும், இரவு வணக்கங்கள். வேறு ஏதாவது முக்கியமான நிகழ்வுகள் இருந்தால் என்னோட இதில் தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. சனிக்கிழமை இரவு சேலம் வந்துடுறோம். திங்கக்கிழமையிலேருந்து இந்த வருஷம் உங்களுக்கு தான் தெரியும், எங்கள் அப்பா இறந்தனால பொங்கல் பண்டிகை நாங்கள் கொண்டாடுறதில்ல. ஒரு ஒரு ஆண்டாகிறத கொண்டாடுறதில்ல. எல்லாத்துக்கும் உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். பொங்கல் வாழ்த்துக்களை பொங்கல் அன்னைக்கு சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.